போடு போடு கோயில் மேல போடு. போகாதே. யாருக்கு ஆகாதுரியா?
இவ்வளோ கூட தப்பு ஒன்று ரெண்டு.
சாமி நீங்கள் போகாதே போகாதே.
ஏய் சும்மா.
போகாதே. ஐயோ, கைய நீண்டு போட்டு தண்ணி
தண்ணி ஊத்துறா, தண்ணி ஊத்துறா.
என்னடா தண்ணி எல்லாம் ஜிப்ப கழிச்சுங்கிறா? காய் எப்பேற்பட்ட காய், 10 பேர் வாய வைக்கிற நிலைமைக்கு போயிருங்க.
10 பேர் அந்த வாய்
ஏய்,
சாமி, என்ன கொண்ட வந்தா சூரன்
சொல்றியா? சொல்றியா?
எரிந்து விட்டான் மோகினி யானை.
அதனால
அதனாலே பத்மாசுரனுடைய பெண் மீது ஆசை கொண்டான். எவ்வளவு பலவந்தமாக இருந்தாலும்
ஏய்
பெண் மீது ஆசை வந்தால் மட்டும்தான் பத்மாசுரன் எரிந்து சாம்பலாகி விட்டான்.
அத்தனை போல
அத்தனை போல நீங்க மாண்டு மடிந்து விடுவீர் சாமி.
பாண்டவர் இருக்கிறாங்க. பெண்ணின் மீது ஆசைப்பட்ட பத்மாசூரன் செத்தானா?
செத்து விட்டான்.
அதனால
நீங்களும் மாண்டு விடுவீர்கள் சாமி.
பாட்டுப்பா எனக்கு இட்டு போ.
ஒருவேளை பாண்டவர் என்ன கொன்றுவாங்க நினைக்கிறியா?
பாண்டவர்கள் உங்களை கொன்று விடுவார்கள்.
மாமா நீ சொல்லு மாமா, என்ன கொன்றுவாங்களா? பாண்டவர் எங்க இருக்கிறாங்கன்னு தெரியுமாடியா?
எங்க இருக்கிறாங்க?
அடி திருவுல செயற்படிய, அடி திருவுல செயற்படிய பாண்டவர் பாடி பாண்டவர்கள் காண இருக்கிறாங்க. அவனுக்கு வந்து என்ன கொன்றுறாங்களா?
அல்லவா, அது மட்டும் கிடையாது.
பாரு என்ன போச்சு எனக்கு.
இன்னும் யார் யார் மாண்டு விட்டார் என்று தெரியுமா?
யாரு
சாமி
சொல்றியா?
அத பத்தினி சீதையாலே, பத்தினி சீதையாலே,
சரி,
பாவியவனன் மன்னா.
குழந்தை கொஞ்சம் பாட்டு என்ன பசங்களா?
டேய், என்னடா உங்க நான் சும்மா நீ எட்டு போடா படிக்காத பசங்க காலையில் ஸ்கூலுக்கு.
யார் போகிற கொஞ்சம் பண்ண
பொம்மை ஸ்கூலுக்கு போட்டாங்க காலையில் நைட்டு. என்ன சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எங்கேருந்துடா வந்தீங்க நீங்கள்? தேவடியா பசங்க. ஓ
கொஞ்ச நேரம்.
டேய் வரவங்க அம்மா
வர வர.
போதை ஏறிட்டாங்க. போனான் அதுக்கு மேலே குடிச்சிட்டு வரதுக்கு. அப்படி போனான் அதுக்கு முன்னால் குடிச்சிட்டு தான் வந்து ஏறிட்டாரு போகிறாங்க ரோல். இது நல்லா உட்காந்துக்கலாம் அந்த மாதிரி.
கூத்துக்குள்ள போயிட்டு இருக்கிறாரா?
ஆஹா, இது மாதிரி சப்பு சப்பு என்ன இருந்தான்.
எனக்கு போக பேச முடியாதா?
யாரு?
பத்தினி சிதையார் சீதையை சிறையெடுத்தான் ராவணன்.
ஆ
யார் பண்ணுவான்?
ஆ
சீதையை சிறையெடுக்கிறேன் என்றால் அவனுடைய மனைவியாக இருக்கின்றவள் ராவணனுக்கு இருக்கின்றார்.
ஆ ஆ
ஓத்துறாங்களா எல்லாம் துட்டு மிஷினை அவன் துட்டுதான்
அப்படி இருந்தும் அழியா பத்தினி என்று சொல்லக்கூடிய சீதையை சிறையெடுத்தார் ராவணன்.
வரான் திரும்ப
ஆ ஆ ஆ
அப்பேற்பட்டவனை
வேணாம் வந்து உட்காந்துருக்கோம்.
ராவணனுடைய கையினால் அப்பேற்பட்ட ராவணன் மாண்டு
ஆ
டேய், அங்கேயே உட்காந்து சாமி பக்கத்தில்.
விட்டான். அதனால் பெண் மீது ஆசைப்பட்ட பாடலெல்லாம் மாண்டு
ஆ
டேய் வாங்க.
விட்டாங்களே, திகுப்பாகாது.
அதனால
டேய், அவங்க மணிடா.
ஜாட்டு பார்த்தான்.
ஆ
என்னுடனே இருந்து விடுங்கள் சாமி.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ஒரு காது ஓட்டம் கம்முக்கு
தூரமா போ, மாலை போட்டுக்கிறேன், தூரமா போ. உன்னை இனிமேல் விட்டு வைத்தாகாது. அடி யாரடி பழனி பழனி
மொத்தம் ஏற்றுங்கிற. அஞ்சு கட்டி வர போகிறான் போகிறான்னு
ஆனா நீங்க அடிக்கணும்ல.
டேய் டேய், அவளை குப்பை நாட்டினா அவளை அங்க ஒரு
பொண்டாட்டி அடிச்சு கூட வேதனைப்படுறாரு பாரு துரியோதன சக்கரவர்த்தி.
எப்பயுமே அடிக்க மாட்டேன் எங்க போயிட்டேன் நான்.
ஐயா,
நான் போற காரியம் எப்படிப்பட்ட காரியம்?
ஆமா, அவரு போய் ஒரு மலையை சாதிக்கலாம்னு போகிறாரு.
நான் போய் வந்ததானே இந்த நாடு நம்மளுக்கு வரும்.
வரும்.
அந்த தேவை எனக்கு தெரியுதா?
அந்த தேவையாளுக்கு தெரியல சித்தப்பா.
நீ தேவையா?
நீ சொல்லு தேவையா. என்னடா நம்ம வீட்டுக்காரர் போனீங்க? நானு நம்மளுக்கு
எப்படிப்பட்ட சமாசாரம் போய் வந்து சொல்ல தெரியாதா?
அன்னைக்கு நானும் வந்து பொண்டாட்டி பொண்டாட்டி.
நான் ஒரு வாட்டி போய் வந்துடுறேன், சொத்து எனக்கு வருது.
ஒரே வாட்டி போனாங்க சொத்து வந்துது.
சொத்துக்கு நான் ஆசைப்படுறேன்.
நான் இங்கிருந்து எத்தனை வாட்டி போறேன், ஒண்ணுமே வரல.
எங்க போறேன்?
வீட்டுக்கு போறேன் நானு.
அங்க வீட்டுக்கு போனா என்ன வருதா?
ஒரு மாதிரி வரல.
அப்புறம் எதுக்கு போறேன்?
நீ போற சொத்தை வாங்கிட்டு வர, போற ஒண்ணு வாங்கிட்டு வர.
இப்போ மருந்துக்காரன் போயிட்டு கஷ்டப்பட்டு மருந்து கிடைக்கிறான்.
ஆமா,
பணம் ஒரு 1000 ரூபாய் வாங்கிட்டு போறாரு.
வாங்கிட்டு போறாரு.
அந்த 1000 ரூபாய் எதுவுமே என்ன பண்றாரு?
அவர் வீட்டுல கொடுக்குறாரு. அவங்க பொண்டாட்டி வீட்டுல கொடுக்குறாரு,
எங்க கொடுக்குறாரு? போற வழியில குடிச்சிட்டு போடுறாரா?
குடிக்கிறாரு.
ஏதோ ஒரு 400 300 வீட்டுக்கு போறாரு. திருப்பி சாயங்காலம் தூங்கி எழுந்து என்ன பண்றாரு? அத்தி ஆட்சி பிடிங்க போறாரு.
ஆமா, பலன் இல்லை.
அதுல பலன் இருக்குதா? அந்த மாதிரி பொண்டாட்டி நான் காப்பாத்துறேன்னா இன்னொரு பொண்டாட்டி போய் கொடுக்கணும்.
இல்லை.
நான் 56 தேசத்துக்கு ஆகிறேன்னு
ஆமா, இது போல ஒரு
எந்த வீட்டுக்காரர் இந்த மாதிரி வேலை பண்ணுவான்?
யாரும் செய்ய மாட்டாங்க. உன்னை போல நல்லவன் இந்த உலகத்துல யாரும் இருக்க மாட்டாங்க. நம்ம பொண்டாட்டி ஒரு ராணியா இருக்கிறன்னு எவ்வளவு வேதனை படுறாரு பாரு.
யார் அது கொர்ற கொர்றன்னு
எட்டாவது சவுண்ட் கொஞ்சம் கம்மி பண்ணி நான் போக வேண்டாம். எனக்கு போக விட தர முடியுமா முடியாதா?
அண்ணா சாமி.
இவளை இனிமேல் விட்டு வைத்தால் ஆகாது. இவளை அடித்து பாதாள சிறையில் அடைக்க வேண்டும். பாதாள சிறையில் அடைத்தால் பானுமதியுடைய தொந்தரவு ஓய்வடைகிறது.
ஆமா ஆமா, முடிஞ்சு.
இந்த இப்படி பாட்டு பாரு.
ஏய் லாஸ்டா கேக்குறேன்,
டேய் சும்மா தான் இருக்குது.
ஆமாம், அடங்க அவன் தான் வர போகிறான் இப்போ.
நீ சொல்ல கிடைக்குது. நீ என்ன பாடுறாங்க
நீ என்ன சொல்றன்னா மாமா
ஓ என்ன
இந்த பின்னாடி வந்தேன் நான்.
போயிட்டு சுபத்திரையை சேர்ந்துட்டு வான்னு சொல்றியா, இல்ல என்ன இதே மாதிரி அடிச்சு போயிட்டு
சரி பாரியா பசங்க போட எப்படியா பையன்.
நேற்று வந்தோன்னு கேட்டுக்கிறேன்.
விடுன்னு சொல்றியா?
சாமி, நீங்கள் செய்வது பாவம்.
நான் ஒன்று கூத்து பார்க்கறதே கூத்து பாரு, இல்லை கம்முனு.
உலகத்தே
என்ன பாவம்?
கட்டிய மனைவி இருக்கும் பொழுது மற்றொரு பெண் மீது ஆசைப்படுவது பாவம்.
ஏய்
டேய் சொல்லு.
நல்லா ஒரு நியாயத்தை நான் சொல்றேன் கேளு. கட்டிய மனைவி இருக்கும் பொழுது அடுத்த பெண் மீது நீ ஆசைப்படுவது தவறுன்னு இவன் சொல்றான்.
ஆமா,
இவன் எனக்கு பரிமாட்டாங்களா முதல்ல கேளு அவளை.
உனக்கு ஒரு பரிமிட்டாங்களாமா?
அவ திட்டு பாருங்க தெரியல உனக்கு.
இப்ப நான் ஒண்ணு கேக்குறேன். இவரு அடுத்த பொண்ணு மேலதான் ஆசைப்படுறாரு. உம்மளை வச்சுக்கின்னு கேக்குறாரா, இல்ல உன்ன முன்னாடி வச்சுக்கின்னு ஆசைப்படுறாரா? ஏன் நீ பாருப்பாரு? உன் தங்காசி கூட போற தங்காசி வச்சு பண்ற எங்க போறாரு சொல்றேன்.
உன்னை யாரு அது?
ஒரு பேசின சொல்றேன்பா. எங்க போறாரு? ஏதோ ஒரு வாய் சாப்பிட போறாரு, வந்துட்டு போறாரு. அப்புறம் மொத்தம் வாங்கி நீ தானே சாப்பிட போற. அப்படி உங்க அம்மாடிய வீட்டுக்கு வந்து காய் பிடிச்சா போட்டு தேவையா?
அண்ணா, அது
ஏய், பாவமோ பழியோ சரி, எனக்கு தேவை
சரி பாவம். நாடு வேணும் உனக்கு.
இந்த சொத்து. இந்த சொத்து நான் ஒருவனே ஆள வேண்டும். என் உயிர் உள்ளவரை நான் ஒருவன் தான் ஆள வேண்டும், மற்றவன் ஆளக்கூடாது.
ஆமா, உனக்கு அங்க இது பாப்பா
என்னது?
சொத்து 6 அடியா?
எங்க
நாலு அடிடா.
6 அடி யாரா கட்டணங்க?
6 அடியிலே அவனும் போறதுல இப்போ 2 அடி நோட்டு போட்டு ஓடுறான்.
அடிங்க. இவ்வளவு பெரிய நான் தாண்டி, இவ்வளவு பாதாள சிறையில் அடைத்து. அப்படியே பானுமதியுடைய தொந்தரவு ஓய்ந்தது.
என்னது?
டேய், நான் தான். எப்படியா பையன்? டீயை கூட குடுக்க கூடாது பண்றேன். நாசனம் பண்றேன்.
டேய், டீ ஏடா ஊத்துன இங்க?
நானே நீ குடி, நீ குடி,
டேய், டீ ஏடா ஊத்தி போடு, இங்க பரப்படுற.
நீ ஊத்திட்டாமா சொல்ற. என்னடா? குச்ச
பானுமதியுடைய தொந்தரவு ஓய்ந்தது.
முடிஞ்சிருச்சு.
பானுமதி பாதாள சிறையில் அடைத்திருக்கின்றோம்.
ஆமா, பாதாள சிறையில் போட்டுக்கிறேன்.
எப்படி அவளை பாதாள சிறையில் அடைத்த பிறகு நமக்கு என்ன இப்போ?
ஆமா, உனக்கு அவ்வளவுதான், ஃப்ரீயா போலாம். ஏனியா எதிரி யாரும் இல்லை.
நமக்கு எதிரியே இப்பதான் கடும்பூர்ல இருக்கிறவங்க சொல்லணும் காயில் என்ன
ஐயோ துரியோதன மாதிரி ஆம்பளை நாளைக்கு 100 நாள் வேலை காலைக்கு போனோம் முதல்ல போனோம்.
அது
ஏம்மா துரியோதன வந்தா அர்ஜுன பொண்டாட்டி வச்சுக்கணும், நோ பண்ணாடி நோ பண்ணி அப்படின்னு.
அர்ஜுன் பொண்டாட்டி வச்சுக்கலாம்.
அதான் அர்ஜுன பொண்டாட்டி போயிட்டு அவன் ஆசை
அர்ஜுன பொண்டாட்டி ஆடோங்கிறோம்.
சுபத்ரா வந்து துரியோதன பரிமாட்டாங்கன்னா அது போல அடிண்டிய ஆம்பளை நான் வந்தான் சிங்கம் அப்படின்ட்டு வந்து தேங்காய் உடைக்கிற தேங்காய் உடைப்பாங்க, மைய தேத்துவாங்க, மைய தேத்துவாங்க, மைய வத்தி
அது படிக்கடா. என்னது மைக்கு வத்தல, மெழுகு வத்தி.
மெழுகு வத்தி, மெழுகு வத்தி ஏற்றுறாங்க ஒருத்தா எங்க அம்மா குச்சியில் இருக்கிறாங்க பாரு வழுக்கு, அந்த வழுக்கு கூட எடுத்துன்னு பாரு.
வழுக்கல்ல விளக்கு.
விளக்குடா ஒண்ணு விளக்கு இதெல்லாம் எடுத்துன்னு வந்து உனக்கு மஞ்சள் குங்குமம் ஆராத்தி எடுத்து நான் ஊர் வளமே காட்ட போறாங்க.
அதான்
போயப்பா
ஏனென்றால் பானுமதி பாதர சிறை இடத்திற்கின்றோம்.
அப்புறமா செருப்பு கிருப்பு வாங்கும்போது என்ன கூட சாயமா
என் பின்னாடி நீ வந்து இருக்கணும்.
ஏங்க ஐயோ நடக்க முடியாது எனக்கு கால் முடியாது.
திருமதிக்கு நம்ம ரெண்டு பேர் தான் போனோம். ஏய், ராதத்துல போப்பா, நடந்து போற ஆளுங்களா நம்ம.
ராதத்துல எப்பா ராதத்துல எத்தனை மணி எண்ணி அங்கே மாட்டி வச்சுட்டு
ஏய், அள்ளின்னா சாமானப்பட்டவள் கிடையாது.
ஆமா.
வா, அர்ஜுனன் கூட தெளிவானதான் வேலையை தான் செஞ்சுக்கிறான்.
எப்படியா?
அள்ளியினுடைய பாதுகாப்புல ஏன் தெரியுமா சுபத்திரை வச்சிருக்கிறான்?
ஏன்?
என்னைக்கானா துரியோதனன் வருவான், அவன் எப்படியானா சுபத்திரை ஒண்ணு சேரணும்னு நினைப்பான்னு தெரிஞ்சுக்கிறதா.
ஆ. ஆமா.
சுபத்திரைக்கு இருக்கிற நாடு வந்து ஆனக்குஞ்சி அமராவதி பட்டணம்.
ஆமா.
ஆனா சுபத்திரை எடுத்துட்டு போய் அவன் தென்பத நாட்டுல வச்சிருக்கிறான்னா அள்ளி ஆண் பராக்கிரம் படைத்தவள்.
ஆ. ஆமா.
யாரு?
அல்லியம்மா.
ஆண் அரசாட்சி செய்கிற ஆண் காட்சியே படாதவள்.
ஆ.
இப்ப நான் போனா
உன்னை ஆண் காத்தாகாத.
டாச்சி என்ன போய் வானாங்களா?
ஆ.
நான் யார்?
யாரு?
அவனுக்கு தாய் மாமன்.
தாய் மாமா.
அப்ப என்ன கூடுவா?
மாமா, என் மாமா, என் தாய் மாமா, மாமாமா,
வாரும். என்ன
மாமாமா.
அள்ளி சொல்லுவா, மாமா வா, சுபத்திரை இருக்கும் இடம் இதுதான், நீ ஒன்று சேர், நான் காவல் காக்கிறேன் என்று சொல்லுவான்.
ஆமா. ஆமா.
யாரு?
அண்ணம்மா அள்ளியராடி வலுக்குடு பிடிப்பாங்க உனக்கு.
ஏனென்றால் அவளுக்கு ஆண்களுக்கே முகத்திலே பறக்கணும், அலிராணிக்கு முழங்காலே பறக்கிறான்.
ஆமா. ஏம்மா, இந்த கடும்பூர்ல இருக்கிறவங்க பாத்துக்காம துரியோதன சொல்றது காலையில் நீங்க ஏம்மா சாட்சி கையெழுத்து போடணும்மா நீங்க.
என்ன என்றால் சுபத்திரை அடையக்கூடிய நேரம் நெருங்கி விட்டது.
ஆமா.
எப்படியே
சுமத்திர.
குடிக்கணுமா? ஒன்னா இருக்குதா? சுபத்திரை அடிக்கக்கூடிய நேரம் முடிந்து விட்டது.
ஆமா.
எங்க செல்ல வேண்டும்?
இப்போதான்
சந்தோஷமாக தென்மதுரை விட வேண்டும்.
போனோம்.
அவனை கேஸ் அடிச்சு போறான் போறானா.
ராஜமே நான் போறேன், நீ போ. எப்பா, நீ மொத்தமே இங்கே வேலையை முடிச்சுட்டு நான் அங்க போய் என்ன பண்றேன்?
நொண்டி கோதுறா, நொண்டி கோதுறாதா கோதுறாதா.
ஏய், வாழுடா, பள்ளத்துல மாட்டிச்சு அதனால திரும்பி.
அவன் செத்த கை வயசு கம்முன்னு இருக்க மாட்றா. டேய், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
அப்படியே இதுதான் தென்மதுரை போகக்கூடிய வழி.
ஐயா. ஆமா.
இதுதான் தென்மதுரை போகக்கூடிய வழி.
ஆமா.
தென்மதுரை சென்று சுபத்திரையை சந்தித்து விடியற் காலை அடைந்த மனைவி சுபத்திரை நான் ஒன்று சேரவிட்டால் நான் துரியோதனை கிடையாது.
ஆமா. ஆ.
புறப்படு தென்மதுரை, புறப்படு.